சிவ சிவ சங்கர ஓம் நம சிவாய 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 நமோ. அண்ணாமலை சிவ சிவாய நம சிவாய நமோ. சிவ சிவ ஓம் நய நமோ. இந்த பௌர்ணமி நிகழ்வு 80வது தொடக்க நிகழ்வு. கொரோனா காலத்திலும் தொடர்ந்து இந்த இறைவள நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டு இன்றைக்கு 80வது நாளை பூர்த்தி செய்கிறது. இதற்கெல்லாம் ஒரு முக்கிய காரணம் யாருன்னு கேட்டால், எதுக்கு இருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுடைய பெரும் ஆதரவுனால தான் இந்த நிகழ்வு மிக சிறப்பாக இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமில்லாமல் இன்றைய தினம் வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகம் யாருக்கு உரிய நட்சத்திரம்? முருகபெருமானுக்கு உரிய நட்சத்திரம். அடுத்த மாசம் ஆணி திருமஞ்சனம் நடராஜ பெருமானுக்கு உரியது. இன்றைய தினம் பருவமும் விசாகமும் சேர்ந்து வரக்கூடிய திதியும் நட்சத்திரமும் ஒன்றா வரக்கூடிய இந்த அமைப்பில் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய இரு பாலரும் இறைவனை வழிபாடு செய்வது மேன்மையானது. இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் இந்த நிலை எட்டப்படும் என்பது இறைவனுடைய ஒரு பேரருள். பிரார்த்தனை பண்ணி மூலம்.